வேலும் மயிலும் துணை. ஓம் ஸ்ரீ சத்குரு சரணம். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் நமச்சிவாயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீகம் யூடியூப் சேனலில் லைவில் இணைந்திருக்கும் பக்தர்கள் நண்பர்களே, வணக்கம். இப்பொழுது உங்களிடம் வாருங்கள் பேசலாம். எனக்கு புது ஆன்மீகம் யூடியூப் சேனல் போய் பாருங்க, வீடியோக்கள் பாருங்க. இது முழுசாவே ஆன்மீகம் பற்றித்தான். ஒரு முக்கியமான ஸ்தலங்களை என்ன சொன்ன, நீங்கள் முக்கியமான ஸ்தலங்களை போயிருப்பீர்கள். உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நமக்கு திருவண்ணாமலை, திருக்கோவில், திருமூர்த்திமலை, நமக்கு எத்தனையோ கோயில் போயிருப்பீங்க. எல்லா கோயில் வாங்க பக்தர்களே, நண்பர்களே, புதுசு புதுசாக வாங்க வாங்க. நமக்கு திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருள்மிகு சித்தி விநாயகர் ஆலயத்தில் பாலமுருகன், விஷ்ணுதுர்க்கை, விநாயகர் பெருமான் எழுதியுள்ளன. உங்கள் அனைத்து கோரிக்கையும் நிறைவேறும். திருமண பாக்கியம் நிறைவேறும். குழந்தை இன்மை நிறைவேறும். தொழில் பாக்கியம் நிறைவேறும். அனைத்து கோரிக்கை நிறைவேறும். இங்கு விசேஷம் நாட்கள் என்ன என்றால் அமாவாசை, அஷ்டமி, சஷ்டி, பௌர்ணமி, சங்கட சதுர்த்தி, ஏகாதசி. இங்கே நட்சத்திரம் பூஜை நடைபெறும். பக்தர்களே வாருங்கள் அனைவரும். அதே போன்று எத்தனையோ கோயில் பக்தர்களே, நண்பர்களே, நீங்கள் பிரதோஷம் நந்தீஸ்வர பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் உங்களால். பக்தர்களே, நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதும் பிரதோஷ நாளில் பூஜ்யா மதியம் 4 மணிக்கு பூஜ்யா சமயத்தில் நந்தீஸ்வரர் பகவான் பக்கத்துலேயோ போகாதீங்க, முன்னாடி நிற்காதீங்க. பூஜ்யா சமயத்தில் முன்னாடி நிற்காதீங்க, உட்கார பாருங்க. உங்கள் மனசுக்குள்ள கோரிக்கையாக இருந்தால் நந்தீஸ்வரர் பகவானுக்கு கால் கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் முழுவதும் ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம் சொல்லுங்கள் பக்தர்களே, நண்பர்களே. எத்தனையோ பேர் வீட்டில் அனைவர் வீட்டிலும் இருக்கும் ஒரு விஷயம் வேல், வேல் வழிபாடு. எத்தனையோ வீட்டில் உள்ளது. முருகன் பெருமான் கூறியிருக்கிறார். எனக்கு ஏன் கஷ்டம் தெரிய மாட்டேங்குது, எனக்கு ஏன் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணி நடக்க மாட்டேங்குது, எத்தனையோ பேர் பேசிட்டா இருக்கிறீங்க. மனசுக்குள்ள கோரிக்கை இருக்குது. எல்லா கோரிக்கையும் முருகன் பெருமான் நிறைவேற்றி வைப்பார். நீங்கள் திருச்செந்தூர் பழனி கோயில் சென்று வாருங்கள் பக்தர்களே, நண்பர்களே. எல்லா வல்ல அனைத்து தெய்வங்களும் அனைத்து ஆசீர்வாதம் தரும். ஆன்மீகம் யூடியூப் சேனல் என்றால் எத்தனையோ உள்ளது. ஆனால் எனக்கு யூடியூப் சேனல் எத்தனையோ பேர் கொத்தா இருக்காங்க நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வேறு என்ன மாறுபடும். எப்படி தெய்வங்கள் வழிபடலாம், எப்படி வீட்டில் பூஜை செய்யலாம், வீடு வழிபாடு எப்படி பூஜை செய்யலாம், உங்களுக்கு நான் பேசலாம். வாருங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அனைவருக்கும் ஒன்று கூடி எனக்கு ஆதரவு தாருங்கள் நண்பர்களே, பக்தர்களே. இப்பொழுது செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி நாட்களிலும் கிருத்திகை நாட்களிலும் முருகப்பெருமானுக்கு பூஜையாகும். உகந்த நாள் தைப்பூசம், ஆடிப்பூரம் எல்லா விசேஷ நாட்களும் நடக்கிறது. ஆனால் வேல் வழிபாடு எத்தனை பேருக்கு தெரியும்? வேல் மாறல் எத்தனை பேருக்கு தெரியும்? வீட்டில் அதை பூஜை பண்ணால் என்ன பலன் உங்களுக்கு யாருக்கும் தெரியும்? ஒரு சிலருக்கு தெரியாது இருக்கும். முருகப்பெருமான் வீட்டும் இயற்கை இருக்கும் வீட்டில் கஷ்டம் எதுவும் வராது. நீங்கள் ஒரு முறை ஓம் சரணம் பவா, ஓம் முருகா போற்றி, முருகா முருகா சொல்லுங்க பக்தர்களே, நண்பர்களே. முருகன் ஆறுபடை வீடு எங்கிருந்தால் ஓடி ஓடி வந்துடுவார் நம்ம வீட்டுக்கு. உங்கள் வீட்டில் பாலாபிஷேகம் எத்தனையோ செய்வீர்கள், ஆனால் அதை கரெக்டாக செய்யுங்கள். பாலாபிஷேகம் எத்தனை பாலாதை அன்னம் வையுங்கள். காலை மாலை இரு நேரங்களிலும் கண் சஷ்டி பாருங்கள், வேல்மாறல் பாருங்கள். திருமணத்துக்காக இருக்கும் ஆண் பெண் என்பவருக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், தொழில் செய்வோர்களுக்கும் தனித்தனியாக மகிழம் உள்ளது. அபிராமி அந்தாதி பாடல் உள்ளது. அதை பாருங்கள், கேளுங்கள். தனித்தனியாக உள்ளது. அனைத்துக்காக தனித்தனியாக உள்ளது. அபிராமி அந்தாதி கேளுங்கள். ஒரு நாட்களிலும் ஒரு நாட்கள் ஒரு 360 நாட்களிலும் விசேஷம் தான். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு விசேஷம். இங்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு, திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு, புதன்கிழமை புதன் பகவானுக்கு, வியாழக்கிழமை தசம பகவானுக்கு, குரு பகவானுக்கு, போக பகவானுக்கு, காளிகர் பகவானுக்கு. இது வெள்ளிக்கிழமையாக என்றால் அம்மனுக்கு, சனிக்கிழமையாக பெருமாளுக்கு, ஞாயிற்றுக்கிழமையாக சூரிய பகவானுக்கு.
எத்தனையோ நாட்கள் பக்தர்கள் நண்பர்களே, நீங்கள் நினைக்கலாம், ஏன் இந்த கோயிலுக்கு நிறைவேற மாட்டேங்கிறது, நான் கோயில் போய்க்கா இருக்கிறேன்னு. நம்ம செஞ்ச பூர்வ ஜென்ம கர்மம் தீர்க்க நம்ம கோயில் போக வேண்டும். முன்ன செஞ்ச பாவத்தை நம்ம கழிக்க வேண்டும். நம்ம அப்பா அம்மா, நம்ம எத்தனையோ பேர் இருக்காங்க, அது நம்ம கழிக்க வேண்டும். வருகின்ற ஆடி அமாவாசை 24/7/2025 வியாழக்கிழமை முன் அமாவாசை, ஆடி அமாவாசை. அங்கு உங்கள் வீட்டில் அப்பா இல்லாதவர்களுக்கு இங்கு தர்ப்பணம் செய்யலாம். மாட்டுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழம் கொடுக்கலாம், நல்லது, சிறப்பு. அப்பா அம்மா இல்லாதவர்கள் செய்யலாம், இருக்கிறவர்கள் செய்ய வேண்டாம். வீட்டுக்கு பூஜை கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடு ஏற்கனவே கணிக்க இருக்கிறீர்கள், கோயிலுக்கு போய்க்க வைக்க இருக்கிறீர்கள். குலதெய்வம் ஆசீர்வாதம் இருந்தால் என்ன வீட்டில் அனைத்தும் ஜெயமாகும். நீங்கள் எது செஞ்சாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு முறை குலதெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்கள், மனதில் போயிட்டு வாருங்கள், சென்று வாருங்கள். பக்தர்களே, நண்பர்களே, எனக்கு புது ஆன்மீகம் யூடியூப் சேனல் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அனைவருக்கும் உங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இப்பொழுது நீங்கள் அனைவரும் செய்யும் தப்பு என்னவென்றால், அவர் வீட்டில் அன்னத்தை வீணாக்க செய்கிறீர்கள். அது மகா பாவம். அன்னத்தை யாரும் வீணாக்க செய்ய வேண்டாம், வீணாக்க வேண்டாம். அது மகாலட்சுமி, அன்னபூர்ணேஸ்வரி. இந்த ஆடி மாதத்தில் அம்மாவைக்கு உகந்த நாள், மாரியம்மனுக்கு உகந்த நாள்.
பக்தர்களே, நண்பர்களே, அனைவரும் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அனைவரும் உங்களுக்கு எனக்கு ஆதரவு தாருங்கள். பௌர்ணமி வரும் நாட்களில் திருவண்ணாமலை கிரிவலம் எத்தனை பேர் செல்கிறீர்கள், போகிறீர்கள்? சந்தோஷம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில், அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன். ஓம் நமச்சிவாயம் போக முடியல பரவாயில்ல, வீட்டு இருந்தாலும் பரவாயில்ல, பௌர்ணமி அன்னைக்கு எங்கே பௌர்ணமி இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருந்தே ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம் ஆறுக்கு மந்திரத்தை மனதில் சொல்லுங்கள். அண்ணாமலையாரே எங்கள் வீட்டுக்கு வருவார். தேடி நம்ம குரங்கு கூப்பிடுறதே நம்ம வீட்டுக்கு வருவார். நான் கோயிலுக்கு போய் அண்ணாமலையை பார்க்கணும்னு இல்லை, இங்கே போய் உங்கள் வீட்டிலேயே அண்ணாமலையை கூப்பிட்டா வருவார். வெள்ளிக்கிழமைய ஒரு சிலர் வீட்டில் ஒரு சிலர் தெரியாது. வெள்ளிக்கிழமை சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்று உப்பு, மஞ்சள், சர்க்கரை வாங்குங்கள் பக்தர்களே, நண்பர்களே. சிவப்பு அரிசி வாங்குங்கள். வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை முடிந்து கொள்ளுங்கள் பக்தர்களே, நல்லது. பக்தர்களே, மிகவும் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், இது அனைவருக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் பக்தர்களே. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. எங்கள் புது ஆன்மீகம் யூடியூப் சேனல் பாருங்க, லைவ் பாருங்க, வீடியோக்கள் பாருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.